கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் திருமுற்றுக்கள் சந்திப்பிலே விரும்புகிறேன்.
எதிரிகள் முன் உயர்வு. திருப்பாடல்கள் 23ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கொரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. பிரியமானவர்களே, நம்முடைய குடும்ப வாழ்விலும் ஆவிக்குரிய வாழ்விலும் நாம் முன்னேற முடியாதபடிக்கு பலவிதமான தடைகள், எதிர்ப்புகளை சத்துருவானவன் நமக்கு மனிதன் மூலமாகவும் அவனை நேரடியாகவும் கொண்டு வருவதை நம்முடைய அனுதின வாழ்க்கையில் பார்க்கிறோம். இப்படிப்பட்ட பிரச்சனையான வேளையில் இறைவன் என்னை மறந்துவிட்டாரோ, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகுகின்றார்கள் என்று வேதனையோடு காணப்படலாம். ஆனால் ஒன்றை மட்டும் மறந்துவிடாதீர்கள். இறைவன் நம்மை நம் எதிரிகளின் கண் முன்பாகவே நம் தலையை உயர்த்துவார். நமக்கு எதிரிகளை இருக்க மாட்டார்கள் என்று கூற முடியாது. மாறாக அப்படிப்பட்ட எதிரிகளின் கண் முன்பாகவே இறைவன் நம்மை உயர்த்துவார். தாவீதுக்கு எல்லா பக்கத்திலும் சத்துருக்கள் நெருக்கம். ஒரு பக்கம் சொந்த வீட்டார் அவனை நினைக்கவில்லை, மறுபக்கம் வனாந்தரத்திலே சிங்கம் கரடி, மற்றொரு பக்கம் சவுல் கோலியாத், ஏன் சொந்த மகன் கூட அவருக்கு விரோதமாக எழும்பினான். ஆனாலும் இறைவனுடைய அபிஷேகம் தாவீது மேல் இருந்ததால் அவனுடைய எதிரிகளின் முன்பாக இறைவன் தாவீதின் தலையை உயர்த்தினார். நம்முடைய உயர்வு எதிரிகளுக்கு வேதனையை உண்டாக்கும். ஆனால் நம்மை மகிழ்ச்சியாக்கி இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பார். வெள்ளம் போல் சத்துரு நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். ஆகவே ஆவியில் நிரம்பி ஜெபியுங்கள். உங்களை கொண்டு உங்களுக்கு முன்பாகவே உங்கள் சத்துருக்களை சிதறடித்து இறைவன் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். அன்பு இறைவா, எங்களுடைய எதிரிகளின் முன்பாகவே எங்கள் தலையை நிமிரச் செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.